aaha kalyanam சீரியல்ல நாளைய எபிசோடோட ப்ரோமோவுல இப்ப நம்ம ஐஸ்வர்யாவுக்கு வளையகாப்பு நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? கௌதமும் பக்கத்துல உட்கார்ந்துருக்கிறாப்ல. சோ வளையகாப்புக்கு நம்ம ஐஸ்வர்யாவுக்கு எல்லாருமே பொட்டு வைக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்படியோ வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யாவோட ரூம்ல இருந்து போன்ல இருந்து அந்த ஆடியோவை அனாமிகா தன்னோட போனுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறாங்க. இங்க ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்கிறப்ப எல்லாருக்குமே கேட்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தன்னோட மொபைலை லவுட் ஸ்பீக்கர்ல போட்டுவிட்டு மதனும் கௌதமும் பேசினதை வந்து பாத்தீங்கன்னா ப்ளே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரு காதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த சவுண்டு பேசுறது வந்து கேக்குது. எல்லாருக்குமே ரொம்பவுமே அதிர்ச்சியா இருக்கு. இந்த பக்கம் சித்ரா தேவி ஒரு பிளானை போட்டாங்க, கோடீஸ்வரியா வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும் அப்படின்னு. ஆனா அதுக்கு முன்னாடியே இப்ப அனாமிகா பிளே பண்ணதுனால கௌதம் மாட்டிக்கிட்டாப்ல. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. எனக்கு தெரிஞ்சு என்ன நடக்கும், கண்டிப்பா இந்த அனாமிகா வேணும்னே வந்து யாரையோ கௌதம் மாதிரி பேச வச்சு பிளே பண்றா அப்படின்னு கதையை மாத்தி விடுவாங்கன்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம்.